ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். பணக்கார மாமியாரின் வேண்டாத மருமகளின் கடைசி பார்ட்டு தான் இந்த கதை. முதல் இரண்டு பார்ட்டும் கீழே இருக்க லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் கிளிக் பண்ணி கேளுங்க. மறக்காமல் நம்ம சேனலை Subscribe பண்ணி உங்களோட ஆதரவை கொடுங்க. வாங்க இன்னைக்கு கதைக்கான வீடியோக்குள் போகலாம். இத்தனை வருஷமா உன் ஆட்டத்துக்கு ஆடினவ கால் வலித்து சோர்ந்து போயிட்டா. முடிஞ்சா உன் சின்ன மருமகளை ஆட்டிவை போ, உன் மருமகளும் மகனும் வந்துடுவாங்க. போய் டிஃபன் பண்ண நேரமாச்சு. அத்தனை வேலையையும் இழுத்து போட்டு வாய் திறக்காமல் வேலை செய்தவள் நிமிஷமாய் போய்விட்டாளே. இனி என்ன செய்ய போகிறேன், எப்படி சமாளிக்கப் போகிறேன்? பயம் அவள் நெஞ்சில் எட்டி பார்த்தது. டிவிக்கு முன் அமர்ந்திருந்த கணவனிடம் வந்தவள், என்ன கிரிஜா சொல்லு. என்ன சொல்றது, உங்க தங்கையும் அவள் மகனும் நம்ம வீட்டுக்கு விருந்தாளியாக வரலை, பெர்மனண்டாக இங்கேயே டேரா போட வந்திருக்காங்க. அப்படி இல்லை கிரிஜா, அவங்க அத்தையோட மனஸ்தாபமாக இருக்கும், நாலு நாளில் கிளம்பி போய்விடுவாள். ம் உங்களுக்கு எதையும் விளக்கமாக சொன்னாதான் புரியும். அவ நடத்தையில் சந்தேகப்பட்டு வீட்டை விட்டு விரட்டி அடிச்சுட்டாங்க. அந்த டாக்டரோடு இழுச்சு இழுச்சு பேசும் பொழுதே நான் நினைச்சேன், மனசை அடக்கணும், இல்லாட்டி இன்னொருத்தரையாவது கட்டிக்கணும். இதெல்லாம் ஒரு பழப்பா? சி கிரிஜா, வாய்க்கு வந்ததையெல்லாம் பேசாதே. எது எப்படியோ அவ இங்கே இருக்கக்கூடாது. உங்க அம்மாவை வச்சு பார்க்கறதே பெரிய விஷயம். நீ இப்படி எல்லோருக்கும் வடிச்சு கொட்ட முடியாது. வேற எங்கேயாவது போய் தங்கறதுக்கு இடம் பார்த்துக்க சொல்லுங்க. நாளைக்கு இவளால என் பேரு நாரிடப் போகுது. பிரபுவுடன் வெளியே வந்தாள் சாந்தி. அண்ணி, நான் வந்தது உங்களுக்கு பிடிக்கலைனா நேரடியாகவே என்கிட்டயே சொல்லி இருக்கலாம். இந்த வீட்டை தாய் வீடாக நினைத்துதான் வந்தேன். நீங்க அண்ணன்கிட்டே பேசினப்பதான் எனக்கு புரிஞ்சது. நான் கிளம்புறேன். சாந்தி, எங்க போவோமா? வேண்டாம்மா. தவித்த கமலம் உள்ளே போனாள். போன வேகத்தில் கையில் இரண்டு புடவைகளை திணித்த பையுடன் வந்தார். நெல்லு சாந்தி, நானும் வரேன். ஆமா, நீ எங்க போற? அவ எங்கேயாவது ஹாஸ்டலில் இருந்துப்பா. கோபப்பட்டு போய் நீயும் கஷ்டப்படாதே. சி, வாய மூர்றா. நீ எல்லாம் ஒரு பொல்லையா? பொண்டாட்டி சொல்றதை கேட்க வேண்டியதுதான். அதுக்காக இரக்கமே இல்லாதவனாக இருந்திடக்கூடாது. சுமந்து பெத்த தாயை வேலைக்காரி போல நடத்துறதை பார்த்துட்டு இருந்தவன் தானே நீயே. உன் மனசில் எங்கே ஈரம் இருக்கும்? கையில் மகளோடு பரிதவச்சு நின்றவளுக்கு ஆறுதல் சொல்லாமல் இப்படி பொண்டாட்டியும் புருஷனுமா விரட்டுறீங்களே, இனியும் உங்க நிழலில் வாழணுமா? தேவையில்லப்பா, நீங்க நல்லா இருங்க, நாங்க போய்க்கொள்கிறோம். அதே கோபத்துடன் மருமகளை பார்த்தாள். கடவுள் ஏன் இன்னும் குழந்தை பாக்கியத்தை தரலை தெரியுமா? உன் மனதில் அகங்காரமும் கோபமும் தான் இருக்கே தவிர ஒரு துளி கூட அன்பும் இல்லை. அன்பில்லாத ஒரு தாயை அந்த கடவுள் உருவாக்க விரும்பவில்லை போல.
பேரனின் கையை பற்றியவள் மகளுடன் நடந்தாள். சாந்தி தலை குனிந்து அமர்ந்திருக்கவே கமலம் கண்கலங்கி நின்னாள். அவர்கள் நிலை புரியாமல் பிரபுவும் மதுமிதாவும் விளையாடி கொண்டிருந்தார்கள். என்னம்மா நீங்க, நான் ஒருத்தன் இருக்கிறதையே மறந்துட்டீங்களா? எனக்கு ஒரு ஃபோன் செய்திருக்கலாமே. சரி சரி, நடந்ததை நினைத்து வருத்தப்படாதீர்கள். என்னை உங்கள் மகன் மாதிரி நினைச்சுக்கோங்க. உங்க மனசை உங்களை இப்படி பேச வைக்குது டாக்டர். சாந்தியை நினைத்துதான் கவலைப்படுறேன். எவ்வளவோ கஷ்டங்களை சகிச்சுக்கிட்டு புகுந்த வீட்டில் இருந்தாள். புது மருமகள் வந்ததும் இவள் வேண்டாத மருமகளாக ஆகிவிட்டாள் போல. அம்மா ப்ளீஸ், நடந்து முடிந்ததை பேச வேண்டாம். சாந்திக்கு இருக்க பிடிக்கலை வந்துவிட்டார்கள். பிறந்த வீட்டில் உங்கள் மருமகளோ ஏத்துக்க தயாராகவே இல்லை. மகளோடு நீங்களும் புறப்பட்டு வந்துட்டீங்க. இந்த உலகில் வாழ ஆயிரம் வழிகள் இருக்குமா? சாந்தி விருப்பப்பட்டா என் ஹாஸ்பிட்டலில் வேலைக்கு சேர்த்து கொள்கிறேன். நீங்கள் என்னோடு கூட தங்க வேண்டாம். பின்னால் ஒரு அவுட் ஹவுஸ் இருக்கு, அதில் தங்கிக் கொள்ளலாம். என்னை உங்கள் மகனாக நினைத்து மனதில் வித்தியாசம் இல்லாமல் நீங்கள் நிம்மதியாக இருக்கலாமா? வீட்டுக்கு தேவையான அனைத்து சாமான்களையும் வரவழைத்து அவர்களுக்கு எந்த குறையும் இல்லாமல் பார்த்து கொண்டார் டாக்டர் சரவணன். சாந்தி, ஒன்றும் அவசரமில்லை. நீங்க நல்லா யோசிங்க, அப்புறம் கூட வேலைக்கு வரலாம் சரவணன் சொன்னார். அம்மா, வைராக்கியத்தோடு நானும் புறப்பட்டு வந்துட்டேன். நீயும் எனக்காக வீட்டை விட்டு வந்துவிட்ட. ஆனா யாரோடு என்னை சேர்த்து என் அத்தை பழி சொன்னார்களோ அவர்கள் வீட்டில் நாம் தங்குறது சரியில்லம்மா. ஆனாலும் நம்ம வயிற்றுப்பாட்டை பார்க்கணும். பிரபுவை படிக்க வைக்கணும். எனக்கும் பொறுப்புகள் இருக்கு. அதனால் வேலைக்கு போய்த்தான் ஆகணும். அதுவும் சரவணன் கிட்டேயோ இல்லை வேறு எங்கோ தேடலாம்னு யோசிக்கிறேன். கூடிய சீக்கிரமே நாம் இந்த வீட்டை விட்டு கிளம்பணுமா? எதுக்கு சாந்தி அந்த தம்பியை பிரிச்சு பேசுற? நமக்கு இதைவிட பாதுகாப்பான இடம் கிடைக்குமா? நரம்பில்லாத நாக்கு எதையாவது பேசத்தான் செய்யும். நமக்கு இதைவிட பாதுகாப்பான இடம் கிடைக்குமா? தாயில்லாத பொண்ணு மதுமிதாவும் நாம் வந்ததிலிருந்து சந்தோஷமாக இருக்கிறாள். நல்லா யோசனை பண்ணி முடிவு பண்ணலாம். அம்மா அம்மா, இதோ வந்துட்டேன். எத்தனை முறை கூப்பிடுறது? உன் காதென்ன சிவிடா? இல்லப்பா, தோட்டத்தில் அப்பாவோடு பேசிக்கிட்டு இருந்தேன். ஆமா, இப்ப அதுதான் ரொம்ப முக்கியம். மத்தியானம் சமையல் சரியில்லையாம் அபர்ணா சொன்னா. ஆமாம்பா தினகர், காலையிலிருந்து எனக்கு கொஞ்சம் தலைவலி. அதனால் வெறும் பருப்பும் ரசமும் தான் செய்தேன். அப்பாவோடு கதை பேசுறதுக்கு நேரமுக்குது. நாலு காய்கறி சமைச்சு வைக்க முடியல, அப்படித்தானே? எதுக்கு தினகர் இப்படி கோபப்படுற? ஃப்ரிட்ஜில் வேணுங்கிற காய்கறி எல்லாம் இருக்கு. வேணும்னா அவளே எடுத்து சமைத்திருக்கலாமே. எனக்கும் வயசாயிடுச்சு இல்லையா? ஏமா, உங்க அண்ணி இருந்தவரை சிரமம் எதுவும் தெரியலை. என்னதான் மேல் வேலைக்கு ஆள் இருந்தாலும் என்னால ஒண்டி ஆளாக சமையல் பண்ண முடியலடா. கொஞ்சம் அபர்ணா கிட்ட சொல்லி எனக்கு சமையலில் உதவ சொல்ல. நினைச்சேன், ஆட்டி வச்ச உன்னால சும்மா இருக்க முடியுமா? அபர்ணாவை ஒண்ணுமில்லாத வீட்டிலிருந்து வந்த அண்ணி மாதிரி நினைச்சியா? அவ பெரிய வீட்டு கோடீஸ்வரி.
அவளுக்கு அடுப்படியில் நின்று உங்களுக்கெல்லாம் சமைச்சு போடணும்னு எந்த அவசியம் இல்லை. உன்னால முடியலைனா ஒரு சமையல்காரியை வை. காசை விட்டெறிஞ்சிட்டு போறேன். இப்படி என்னை டென்ஷன் பண்ணாதே. நம்ம தினகரா இப்படி பேசுகிறான் என்ன சிலையாக நின்றாள் அம்சவல்லி. மறுநாள் மாடியிலிருந்து விறுவிறுவென்று கோபமாக இறங்கி வந்தான் தினகர். அப்பா, அப்பா! அவனுடைய கோபக்குரலை கேட்டு அடுப்படியில் சமையல்காரியிடம் ஏதோ சொல்லிக் கொண்டிருந்த அம்சவல்லி வெளியே வந்த வாசலிலிருந்து உள்ளே வந்தார் சிவனேசன். உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவிருக்குதா? ஏய் தினகர், என்னடா அப்பாவை போய் இப்படி பேசுற என கேட்டார். நீ கொஞ்சம் சும்மா இருமா. அதே கோபத்துடன் தினகர் முறைக்கவே நிதானமாக அங்கிருந்த சோபாவில் உட்கார்ந்தவர், இப்ப சொல்லு, என்ன விஷயம்? ஆ, வயசானா மூளை மழுங்கி போகுமோ? எதுக்காக காலையில் எங்க பெட்ரூம்க்கு வந்தீங்க? தினகர், நீ பேசுற முறை சரியில்லை. நான் தான் துணி துவைக்க துணிமணிகள் மாடி ரூமில் கிடக்கும். அபர்ணா வெளியே போயிருக்காள். வேலைக்காரிக்கு துணிகள் போடணும்னு எடுத்துட்டு வாங்க, என்னால் மாடிப்படி ஏறி இறங்க முடியலைன்னு அனுப்பினேன். அதுக்கென்ன இப்ப? அவர் துணிமணியை மட்டும் எடுக்கல, எங்க அலமாரியெல்லாம் நோண்டி இருக்காரு. தப்பு தினகர். அபர்ணா நகையெல்லாம் கலட்டி அப்படி அப்படியே போட்டிருந்தாள். அதை எடுத்து பத்திரமாக அலமாரியில் வைத்தேன். ரொம்ப தான் அக்கறை போங்க. அபர்ணா வந்து என்னைய சத்தம் போடுறா. என் பெட்ரூமில் நான் எப்படி வேணும்னாலும் வச்சிருப்பேன். இவரேன் அதையெல்லாம் எடுக்கணும்? மருமகள் நகையை திருடலாம்னு ஆசை வந்துடுச்சு போலிருக்கு அப்படின்னு சொல்றா. எனக்கு அவமானமா இருக்கு. எங்க அப்பா அப்படிப்பட்டவர் இல்லைன்னு அவளை சத்தம் போட்டு வாயை அடைக்காம இங்களை வந்து கேட்கிறையா? நாங்க என்ன அடுத்தவங்க பொருளுக்கு ஆசைப்படுறோம்? அப்பாவை இப்படி அவமானப்படுத்துறதெல்லாம் சரியில்லை தினகர். அம்சாவின் குரல் ஆற்றாமையுடன் ஒலித்தது. ஏன் உங்ககிட்ட கோடி கோடியா கொட்டி கிடக்குதா? வாங்குற பென்ஷனில் தனியா சாப்பிட முடியலை, அதனால் தான் இருந்துட்டு போகட்டுமேனு பேசாமல் இருந்தேன். இப்படி தேவையில்லாமல் எங்களுக்குள் பிரச்சனையை கொண்டு வர்றீங்க. தினகர் பேசுவதை கேட்டபடியே மாடிப்படியிலிருந்து இறங்கினாள் அபர்ணா. நல்லா கேளுங்க, சமையலுக்கு ஆளு, மேல் வேலைக்கு ஆளுன்னு வீடு முழுக்க வேலைக்காரங்க இருக்காங்க. தண்டத்துக்கு உட்கார்ந்து வீட்டில் சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறவங்க எதுக்கு தேவையில்லாத நாட்டாமையெல்லாம் பண்ணணும்? நம்ம பெட்ரூமுக்கு என் அனுமதி இல்லாம வேலைக்காரங்க யாரும் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன். அதே தான் உங்களுக்கும் புரிஞ்சுதா? கண்கள் சிவப்பேற மகனை பார்த்தார். உன் தயவில் வாழ்றோம்னு இரண்டு பேரும் எங்களை இவ்வளவு மட்டமாக பேசக்கூடாது. நான் உன்னை பெத்தவங்க, பெண்டாட்டி பேச்சு படிச்சவதானே, வேலைக்காரங்களுக்கு சமமா எங்களை பார்க்கறா. அடடா, உங்க அப்பா ரொம்பத்தான் கோவப்படுறாரு. அவரை என்ன தினமும் உட்கார வச்சு மரியாதை பண்ணணும்னு சொல்றாரா? நான் இப்ப என் செயினை காணோம்னு சொன்னா இவர் என்ன செய்வாரு? மனுஷனுக்கு எப்ப வேணும்னாலும் ஆசை வரும். எனக்கு வேலைக்காரங்களும் இவங்களும் ஒண்ணுதான். அபர்ணா, நீ இப்படி பேசுறது தப்பு. இப்படி நிக்க வச்சு எங்களை இரண்டு பேரும் அவமானப்படுத்துறீங்க.
அம்சவல்லியின் கண்கள் கலங்கியது. தினகர், அவளை முதலில் வாயை மூடச் சொல்லு என கோபத்தில் நரம்புகள் புடைக்க கத்தினார் சிவநேசன். இதுக்கு மேல கேவலப்பட்டு நீ போடுற சாப்பாட்டை சாப்பிட நான் ரோஷம் இல்லாதவன் இல்லை. அம்சா, துணிமணிகளை எடுத்து வச்சுட்டு கிளம்பு. அப்பா, ஒரு வார்த்தை பேசாதே. கோபத்தோடு கர்ஜிக்க, போகட்டும் விடுங்க, ரோஷப்பட்டு என்ன செய்யறாங்கன்னு பார்க்கலாம் அமர்த்தலாக சொன்னவள் மாடிப்படி ஏறினாள் அபர்ணா. ஐயோ, என்ன சொல்றீங்க? ஆமா மேடம், சீரியஸான கண்டிஷனில் டாக்டர் அமர் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறாரு. மகளை பார்க்கணும்னு துடிக்கிறாரு. உடனே கூட்டிட்டு வாங்க மேடம். ஐசியூவின் முன் மனம் கலங்க அம்மாவுடனும் மதுமிதா பிரபுவை கையில் பிடித்தபடி தவிப்பு கொள்ளாமல் நின்னாள் சாந்தி. சிஸ்டர், சரவணன் இப்ப எப்படி இருக்காரு? நிறைய பிளட்டு போயிடுச்சு, பலமான அடி. அவர் சுயநினைவோடு இருக்கிறதே எங்களுக்கெல்லாம் ஆச்சரியமாக இருக்கிறது. பெரிய டாக்டரே உங்களை கூப்பிடுவாரு. அவர் உயிர் பிழைச்சுப்பாரா சொல்லுமா? அந்த நல்ல மனுஷனுக்கு ஒன்றும் ஆகக்கூடாது. அழுகையுடன் கமலம் சொல்லவே, அந்த கடவுளை வேண்டிக்கோங்க. ஐயோ சரவணா, உடம்பு முழுக்க கட்டுடன் கடவுளே மனமாற்ற சாந்தியின் கண்களில் கண்ணீர் அருவியாக கொட்டியது. வார்த்தைகள் தடுமாறுகிறது. சாந்தி, ப்ளீஸ் அழாதீங்க, கொஞ்சம் என் பக்கத்தில் வாங்க. தம்பி, உங்களை இந்த நிலைமையிலா நாங்க பார்க்கணும் என கூறி கமலம் கண்ணீர் விட்டாள். முந்தானையால் வாயை மூடி கதறினாள் சாந்தி. ப்ளீஸ் அழாதீங்க, சீக்கிரம் பார்த்துட்டு வாங்க என நர்ஸு சொல்லவே அருகில் வந்து மதுமிதாவை கண்ணீருடன் பார்த்தான். டேடி, டேடி, உங்களுக்கு என்னாச்சு டேடி? எனக்கு பயமாக இருக்கு. அழும் குரலில் மதுமிதா. மது, மதும்மா. சரவணனின் கண்கள் கலங்கியது. சாந்தி, என் மகளை நீங்க தான். உங்களுக்கு ஒன்றும் ஆகாது டாக்டர், நீங்க பிழைச்சுக்குவீங்க. தயவு செய்து மனசை தளர விடாதீங்க. சாந்தியை அவன் கண்கள் ஏக்கத்துடன் பார்த்தது. கையை மெல்ல அசைத்து மதுவின் கையை பிடித்து சாந்தியிடம் நீட்ட அழுகையுடன் இருவர் கைகளையும் பிடித்தவள், பயப்படாதீங்க டாக்டர், எந்த காலத்திலும் மதுவை நான் பிரிய மாட்டேன். அவள் என் மகள். இது என் மகன் பிரபு மீது சத்தியம். சரவணனின் கண்களில் தெளிவு ஏற்பட்டது. வாசலில் கார் வந்து நிற்கவே மதுமிதாவையும் பிரபுவையும் வாசலில் விளையாட விட்டு உட்கார்ந்திருந்தாள் கமலம். கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆகிவிட்டது. சாந்தி, உன் மாமனார் மாமியார் வர்றாங்க, எழுந்திருந்தாள். சாந்தி, என்னை மன்னிச்சிடுமா? அவளை கட்டி கொண்டு அம்சவள்ளி கதறினாள். ஐயோ அத்தை, நீங்க எதுக்கு என்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிட்டு? நீங்க எந்த தப்பும் செய்யலை. இல்லம்மா, உன் நல்ல மனசு அப்படித்தான் சொல்லும். நான் உன்னை விஷமாக வெறுத்தேன். விதியின் வசத்தால் போய் சேர்ந்தவனை நான் உன் துரதிருஷ்டம் என்று நாக்கில் நரம்பில்லாமல் பேசினேன். எல்லாத்துக்கும் மகுடம் வைத்தாற்போல என் மகனை நெஞ்சில் சுமந்து வாழ்ந்துகிட்டு இருக்க உன்னை அபாண்டமாக பேசினேனே, அது மன்னிக்க முடியாத தப்புமா?
ஆண்டவன் அதுக்கான தண்டனையை கொடுத்து விட்டார். பணம் பணம்னு ஆசைப்பட்டு கூட்டிட்டு வந்தேனே, அந்த மருமகள் எங்க ரெண்டு பேரையும் வார்த்தைகளால் கொன்று விட்டாள். இனியும் உன்னை நேரில் பார்த்து மன்னிப்பு கேட்காட்டியும் என் மனசாட்சி என்னை தூங்க விடாது. நீ நல்லா இரு சாந்தி, உனக்கு அந்த ஆண்டவன் துணை இருப்பான். சரிம்மா சாந்தி, நாங்க கிளம்புறோம். சுமதி என்னிடம் எல்லா விபரமும் சொன்னாள். அண்ணி நல்லவங்கம்மா. அம் அண்ணியை தப்பாக இணைச்சு பேசினீங்களோ அந்த டாக்டருக்கே கல்யாணம் பண்ண நானும் அவரும் முயற்சி பண்ணினோம். இந்த ஜென்மத்தில் திவாகர் மட்டும்தான் என் கணவர். அவர் நினைவுகளோடு நான் வாழ்ந்துடுவேன்னு சொல்லிட்டாங்கப்பா. அது மட்டும் இல்லை, அந்த டாக்டரும் ஆக்சிடென்ட் ஆகி இப்போ அவர் மகளையும் தன் மகளாகத்தான் அண்ணி வளர்க்குறாங்க. உன் மேலே எவ்வளவு நம்பிக்கை வச்சிருந்தா அந்த நல்ல மனுஷன் மகளையும் சொத்தையும் உங்ககிட்டயே ஒப்படைச்சிருப்பாரு. உனக்கான கடமைகள் நிறைய இருக்குமா. இப்போ அந்த அம்மாவும் உன் பொறுப்பில். என் சாந்தி எல்லாத்தையும் நல்ல விதமாக சமாளிப்பான்னு எனக்கு நன்றாகவே தெரியும் என்று சிவனேசனும் கூறவே, என் ஆசி என்னைக்கும் உனக்கு இருக்குமா. வா அம்சா போகலாம். எங்கே மாமா போறீங்க? சுமதி வீட்டுக்கு தாம்மா. இனி நாங்கள் தினகரை நம்பி வாழ முடியாதுமா. ஏன் மாமா, உங்களுக்கு ஒரு மகன் தானா? திவாகர் உங்க பிள்ளை தானே? ஆமாம் சாந்தி, அந்த எண்ணம் உங்கள் மனசிலும் அத்தை மனசிலும் இருந்தா நீங்க இந்த வீட்டில் இருக்கணும். என்னை விட்டு போகக்கூடாது மாமா. சாந்தி, உன்னை புரிஞ்சுக்காத இந்த பாவிய உன் கூட வச்சுக்கிறேன்னு சொல்றியே. ஆமாம் அத்தை, இப்பதான் என் அத்தை என்னை புரிஞ்சுக்கிட்டாங்களே. இனி எப்பவும் என்னை பிரிக்க வந்து போக மாட்டாங்க. அம்சவல்லியை அன்போடு அணைக்கவே, அம்மா அம்மா இவங்க யாருமா என மதுமிதா சாந்தியின் முந்தானையை பிடித்து இழுத்தாள். மதுமா, இவங்க உனக்கு தாத்தா பாட்டி, இனி நம்மோடு தான் இருக்க போறாங்க. ஐ, எனக்கு அம்மா அப்பா இரண்டு பாட்டி தாத்தா அண்ணன், பத்தாவதுக்கு சுமதி அத்தை அங்கிள் என எத்தனை பேர் இருக்காங்க. திவாகர், உன் மனைவியை என்னை பொறுப்பாக பார்த்துக்க சொன்னேன். ஆனா அவதான் இப்ப இந்த சிறு பிள்ளைகளுக்கும் மட்டும் இல்லாமல் வயதான பிள்ளைகளான எங்களுக்கும் தாயாக இருக்க போறாள். உன் நினைவுகள் அவளை நல்லபடியாக வாழ வைக்கும்பா என சிவனேசனின் மனம் நிறைவடைந்தது. இரண்டு மருமகள்கள் இருக்கும் வீட்டில் ஒருவரை தாழ்த்தியும் இன்னொருவரை உயர்த்தியும் வைக்கப்படுமானால் கண்டிப்பாக அவர்களுக்கு தகுந்த தண்டனையை கடவுள் கொடுப்பார் என இந்த கதை உணர்த்துகிறது. நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை எனக்கு கொடுங்க. நன்றி. நாளை வேறொரு கதையில் சந்திக்கலாம்.